உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் BuyMote E-Shopping என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் 7 நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம புறாக்களை பற்றி சில முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். புறா மிகவும் அழகான பறவையாகும். இது வீட்டிலும் வெளியிலும் வசிக்கும். இது புத்திசாலியான பறவை ஆகும். இது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் இனத்தைச் சேர்ந்தது. புறாக்கள் அதிகபட்சமாக மணிக்கு 92 மைல் வேகம் வரை அதால் பறக்க முடியும். புறா அமைதியின் சின்னமாக இருக்கும். இந்தியாவில் மொத்தம் 30 வகை புறா வகைகள் உள்ளன. அவை காட்டுப்புறா, மணிப்புறா, பச்சைப்புறா, சாம்பல் நெற்றி புறா, மரகதப்புறா மற்றும் மாடப்புறா என்று நிறைய வகைகள் உள்ளன. அவற்றில் மாடப்புறாக்கள் அளவில் பெரியதாக இருக்கும். இவை வீட்டில் வளர்க்கப்படுகின்றன. இவை தானிய வகைகளை உணவாக உண்ணும் மற்றும் விதைகள், பழங்கள், செடிகள் போன்றவற்றையும் உட்கொள்கின்றன. பறவைகளிலேயே புறா மட்டுமே தண்ணீரை தன் அலகால் உறிஞ்சி குடிக்கும் பழக்கம் உடையது. தமிழ்நாட்டின் மாநில பறவையாக மரகத புறாவை அங்கீகரித்து உள்ளார்கள். மற்றும் புறா அரிசி, தானியங்கள், கொட்டைகள், பழங்கள் ஆகியவற்றை விரும்பி உண்ணும். மற்றும் புறாக்களை வீடுகளில் செல்ல பிராணிகளாக வளர்க்கிறார்கள். புறாக்களுக்கு 3 வகை இறகுகள் உண்டு. அவை இறக்கை இறகுகள், உருவ இறகுகள், இலை இறகுகள்.
இறக்கையில் 23 இறக்கை இறகுகள் உள்ளன. அதில் மேல் கையில் இணைந்துள்ள 11 இறகுகள் முதனிலை இறகுகள் எனப்படும். நடுக்கையில் இணைந்துள்ள 12 இறகுகள் இரண்டாம் நிலை இறகுகள் எனப்படும். வால் பகுதியில் 12 இறகுகள் உண்டு. இவை விசிறி வடிவில் இணைக்கப்பட்டுள்ளன. உருவ இறகுகள் சற்று சிறியவை, மென்மையானவை. இவை உடலின் வெப்பத்தை பாதுகாக்கும். இலை இறகுகள் மிகவும் மென்மையானவை ஆகும். புறாக்கள் பறக்கும் திறனுடைய பறவைகள். இவற்றின் உடல் முழுவதும் பறத்தலுக்கென்று மாறுபட்டுள்ளது. இவை பறத்தலுக்கென இறகுகள், அலகு, கால் அமைப்பு போன்றவற்றை பெற்றுள்ளன. புறாக்கள் கதிர் வடிவம் உடையவை. இவற்றின் அளவு 20 to 22 centimetre ஆகும். உடலானது தலை, கழுத்து, நடுவுடல், வால் என்னும் பகுதிகளை உடையது. மேல் அலகின் அடிப்புறத்தில் இணை நாசித்துவாரங்கள் உள்ளன. அவற்றைச் சுற்றிலும் அலகுப்பூ என்னும் பருத்த தோல் பகுதி உள்ளது. ஓர் இணை கண்கள் உண்டு. கண்கள் சற்றும் பெரியவை. கண்களுக்கு பாதுகாப்பின் மேல்கீழ் இமைகளும் சிமிட்டு மென்று கடு உள்ளது. மற்றும் புறாக்கள் ஹோமர் புறாக்கள் பந்தயத்திற்காக வளர்க்கப்படுகின்றன. புறாக்கள் சில சமயம், அதாவது புறாக்கள் மட்டும்தான் நம்ம எங்கே பறந்து போனாலும் அது திருப்பி நம்ம வளர்ந்த இடத்துக்கே வந்துவிடும். மற்றும் இந்த புறாக்களில் ஃபேன்சி புறாக்கள், அதாவது அலங்கார புறாக்கள் என்ற வகைகளும் உண்டு. அவற்றை பற்றி மற்றும் அந்த இனங்களை பற்றி அடுத்து நாம் தெரிந்து கொள்ளலாம்.